Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். வேதத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவரும் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் கனமும் உண்டாகட்டும் என்று சொல்லி ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த வசனங்கள் சொல்லுகிறதை பார்த்தால் யாரும் ஏசப்பாவை ஒன்றும் பார்க்கல, அவர் காணக்கூடாதவராய் இருக்கிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஒரு பத்து சூரியனை சேர்த்து நம்மால் ஒன் மினிட் பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அது அவருடைய மகிமைக்கு உதாரணம். அவரை சுற்றிலும் இருக்கிற பிரகாசத்துக்கு அது உதாரணமாய் இருக்கிறது. அவ்வளோ மகிமையும் வல்லமையும் மாட்சிமையும் பரிசுத்தமும் மகா பெரிய தேவனை நம்முடைய தேவனாய் நாம் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, மனசாட்சி சுத்தமாயிருந்தா நாம தேவனை தரிசிக்க முடியும் என்று சொல்லி. நம்ம ஆவி மனிதர்கள், நமக்கு ஆத்மா இருக்கிறது. இந்த சரீரமாகிய கூட்டுக்குள்ளே நாம் வாசமாய் இருக்கிறோம். நம்முடைய தேவன் ஆவியாய் இருக்கிறார். நம்முடைய ஆவியில அந்த மகிமையின் தேவனை நாம தரிசிக்க முடியும். எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஏழிலே வாசிக்கிற பொழுது மோசேயை பற்றி வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே அவன் அதரிசனமானவரை தரிசிக்கிறதை போல உறுதியாய் இருந்தான் என்று சொல்லி நாம வாசிக்கிறோம். மோசே ராஜாக்கு பயந்து எகிப்து விட்டு ஓடி போறான். அந்த வார்த்தை சொல்லுகிறது, தரிசனமாய் காணக்கூடாத ஒரு தேவனை விசுவாசத்திலே அவன் தரிசித்து உறுதியாயிருந்தான் என்று சொல்லி. Through his spiritual eyes he could be able to see the Spirit of God who is the Almighty. அவனுடைய ஆவிக்குரிய கண்களிலே மகிமையின் ஆவியானவரை, சர்வ வல்லமை உள்ள எல்ஷடாயாக தேவன் இயேசு ராஜாவை அவன் பார்த்து பயப்படாமல், ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் உறுதியாயிருந்தான்.
நீங்கள் அப்படித்தான் உங்களுடைய ஆவிக்குரிய கண்களிலே அந்த நித்திய ராஜாவை, அந்த மகிமையின் ராஜாவை, இயேசு ராஜாவை நீங்க பார்க்கணும். உங்க ஆவியின் கண்கள் காண வேண்டும், மாமிச கண்கள் அல்ல, ஆவியின் கண்களிலே காண வேண்டும். யோபு சொல்லுகிறான், என் சொந்த கண்ணிலே நான் அவரை காண்பேன் என்று சொல்லி. அவன் எந்த கண்ணை சொல்லுகிறான்? ஆவிக்குரிய கண்களை பற்றி சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்க பிரச்சனைகளை பார்க்குறீங்களா? உங்க மாம்சீக கண்ணில் உங்க பிரச்சனையை பார்க்குறீங்க. உங்களுடைய ஆவிக்குரிய கண்களிலே தேவனை தரிசிக்க ஆரம்பியுங்கள். அவர் எவ்வளவு மகிமையானவர், எவ்வளவு பெரியவர், அவர் உங்களுக்கு தெளிவாய் தெரிகிறார். தேவனை நீங்க விசுவாசத்துல நீங்க தரிசிக்கிறவர்களாய் மாறிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்க பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இருக்காது. சங்கீதக்காரன் சொன்னான் பதினாறு எட்டிலே சங்கீதத்திலே, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என்ன சொல்றார் சங்கீதக்காரன்? I am able to see my God. என் தேவனை நான் பார்க்கிறேன் என்று அவன் சொல்லுகிறான். அல்லேலூயா. தேவனை நான் பார்க்கிறேன். He is at the right position to save me, deliver me. வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்று சொன்னா அது ஒரு மிலிட்ரி டைம்ல ஒரு சரியான பொசிஷன்ல பாதுகாப்பு வழங்குகிறதற்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு ஆள் சிப்பாய் அந்த பக்கத்துல தான் நிற்பாங்க. அதுதான் அவன் சொல்றான், my God is at the right position to save me. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கை சவால் நிறைந்ததாய் இருக்கலாம். நீங்க சோதனை காலங்களை கடந்து போய் கொண்டிருக்கலாம். சரீர பலவீனங்கள் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். விசுவாசத்தினாலே அதரிசனமாயிருக்கிற அந்த மகிமையின் தேவனை உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் காணட்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரை பார்க்கிற போது ஒரு தீர்வு, ஒரு விடுதலை, ஒரு மகிமை, ஒரு பராக்கிரமம், ஒரு கனம் உங்களுடைய முகத்துல பிரகாசம் உண்டாகும். அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன். அவர் பரிசுத்தர். அவர் பெயரே ஒரு அதிசயம். அவர் நாமமே உன்னதமானது. அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவோம். அவரை நோக்கி பார்ப்போம். நம்மை விடுவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் அவரே. நாம் செபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களுடைய ஆவிக்குரிய கண்களிலே உம்மை பிரத்யட்சமாய் பார்க்க நீர் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய மனித சுவாபத்தின்படி குறைகளை கஷ்டங்களை பிரச்சனைகளை பார்த்தே பழகிட்டோம் ஐயா. மோசேயை போல, தாவீதை போல உம்மை எங்களுடைய ஆவிக்குரிய கண்களில் உம்மை தரிசித்து உம்மை தொழுது கொள்ளவும், உம்மிடத்திலிருந்து சகல காரியங்களை கொண்டு வந்து அவைகளை மேற்கொள்ளவும் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.